திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆவடி வடக்கு மண்டல தலைவர் மற்றும் மண்டல நிர்வாகிகள் கோவைக்கு வருகை தரும் பாரதத்தின் நிரந்தர பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களை மனமார்ந்த வருக வருக என வரவேற்கின்றார்கள். நாட்டின் முன்னேற்றத்திற்காக அவர் மேற்கொண்டு வரும் திறமையான தலைமையும் தொலைநோக்கு கொள்கைகளும் மக்களின் வாழ்க்கையில் நிகழ்த்திய மாற்றங்கள் அனைவராலும் பாராட்டப்படுகின்றன. இத்தகைய வரலாற்றுச் சிறப்பு மிக்க நெறியாளர் கோவை மாவட்டத்திற்கு வருகை தருவது தமிழகம் முழுவதும் உற்சாகத்தையும் நம்பிக்கையையும் ஏற்படுத்தியுள்ளது. அவரது வழிகாட்டுதலின் கீழ் மக்கள் சேவையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் ஆவடி வடக்கு மண்டல நிர்வாகிகள் பெரும் மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்குகின்றார்கள் என்று கூறுகிறார் மண்டலத் தலைவர் திரு வினோத்குமார்.
आप आगे बढ़े।
நான் நம்முடைய தேசத்தின் விவசாயிகளாகட்டும், இங்கே தமிழ்நாட்டின் விவசாய பிரதிநிதிகளாக இங்கே கூடியிருக்கும் வேளாண் துறை சகோதர சகோதரிகளாகட்டும், நீங்கள் அனைவரும் ஒரு ஏக்கர் ஒரு பருவம் என்பதிலிருந்து தொடங்குங்கள். அதாவது நீங்கள் ஒரு பருவ காலத்தில் ஒரு ஏக்கர் நிலத்தில் இயற்கை விவசாயம் செய்வதை தொடங்குங்கள். அதிலிருந்து உங்களுக்கு என்ன பலன்கள், என்ன விளைவுகள் கிடைக்கிறதோ அதை பொறுத்து விரிவாக்கம் செய்யுங்கள் என்று நான் என்னுடைய விவசாய சகோதர சகோதரிகளிடம் கேட்டுக்கொள்ளுகின்றேன்.